கௌதம் மதுமிதா செல்ல இன்றைக்கி ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சகுந்தலா வசமாக சிக்க வைக்கிறாங்க நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி அதிகாரிங்க கிட்ட. மதுமிதா வந்து கௌதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து பத்திரமா காப்பாற்றுறாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அதிகாரி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இங்கே பாருங்கள் கௌதம் வந்து உங்கள் பேரை வந்து உங்கள் மேலே எவ்வளோ பாசம் இருக்கும்னு தெரியும், அதனால் மரியாதையாக எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நானே வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் வேணும்னா ஒரு வந்து புகார் கொடுக்குறேன், எங்கே இருக்கான்னு என் பேரனை வந்து தேடி கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன மேடம் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தால் நான் என்ன செய்யறது அப்படின்னு வந்து சகுந்தலாவை பார்த்து சத்தம் போட்டோன்னே, இங்கே பாருங்கள் நிச்சயமாக வந்து அவன் பேரை அவங்கக்கிட்ட வந்து சொல்லாமல் போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் உங்களுக்கு வந்து தெரியும், உங்களை நான் இல்லைன்னா வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்ன ஆளாளுக்கு வந்து வீட்டில் உள்ள எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க, இந்த பாருங்கள் இந்த சகுந்தலா மேலே வந்து கௌதமுக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு தெரியுமா, இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் அவகிட்ட ஒரு விஷயம் கூட வந்து கௌதம் மறைச்சதே கிடையாது இது வரைக்கும், அப்படி தானே, ஆமாம் அப்படின்னு சகுந்தலா வாயாலே சொல்ல வச்சோன்னே, அப்புறம் என்ன அவளுக்கிட்ட கேளுங்க எல்லா விஷயமும் தெரியும், என்னை விட அவள் தான் வந்து தன்னோட மகன் மேலே அவ்வளோ பாசத்தோடு இருப்பா அப்படின்னு சகுந்தலாவை மாட்டி விட்டுறாங்க. மாட்டி விட்டோன்னே என்ன மேடம் விளாண்டுட்டு இருக்கீங்களான்னு சகுந்தலாவை பார்த்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அதிகாரி. அப்போ அவ முடிஞ்சால் அவளையும் வந்து அழைச்சிட்டு போயிடுவீங்களா, உள்ளே தூக்கி வச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இதோ இந்த மாயா கூட தான் இருக்கா தங்கச்சி, இந்த அபிஷேக் இருக்கான், அண்ணன் மேலே உனக்கு பாசம் இல்லையா, அதுக்காக பாசம் இருக்குங்கிறதுக்காக யாரை வேணாலும் நீங்கள் வந்து உள்ளே தூக்கி வைக்க முடியுமா, இங்கே பாருங்கள் விடுங்க, என்ன நீங்கள் மறைச்சி வச்சிட்டிங்கன்னா எங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷ் செம்ம கோவத்தோடு வராங்க. என்ன சார் நீங்கள் இதே வேலையாக நினச்சிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், வீட்டில் உள்ள எல்லாரையும் வந்து வயசானவங்கன்னு கூட பார்க்காம நீங்கள் மட்டும் வந்து அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னால் என்ன, இதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்றப்ப நான் வேணால் உங்கள் மேலே வந்து புகார் கொடுக்கட்டுமா அப்படின்னு, சும்மா என்ன ஆகும்னா இதை ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, செய்யுங்க சார், நான் மதுமிதாவையும் கௌதமையும் என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, முதல்ல வந்து கௌதமோட ஃபோனை வந்து எங்கே இருக்குது லொக்கேஷனை வந்து கண்டுபிடிக்க சொல்ல, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நான் யாருங்கிறத வந்து காட்டுறேன் அப்படிங்கிறப்ப ஒரு நிமிஷம் அதுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இதாங்க கௌதம் ஃபோனு, இதை வச்சு நீங்கள் வந்து தேடி கஷ்டப்பட தேவையில்லை, அதுக்காக தான் உங்ககிட்ட கொடுக்குறேன்னு செம பல்பு கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம் சகுந்தலாவுக்கு. அதை பார்த்துட்டு வந்து சகுந்தலா வந்து இந்த இவளுக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து அகிலாண்டேஸ்வரிக்கு அறிவு வேலை செய்யாதே, யார் இதெல்லாம் செஞ்சுருப்பா, நிச்சயமாக இந்த மதுமிதா தான் மாசாக திட்டம் போட்டு கொடுத்துருக்கா, அது மட்டும் தெரியுது, சரி இதை நம்ம முறியடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. போய் கிளம்பி போயிடுறாங்க. மதுமிதா ஆட்டோவில் வந்து கிளம்பி போயிட்டுருக்கப்ப கரெக்டாக அவங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது, போய் வந்து சரி காசை போய் எடுக்கலாமா அப்படின்னு அவங்க கார்டை வச்சு எடுக்கலான்ட்டு ஒரு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வேணாம், எடுத்துட்டா இந்த இடத்த வந்து தேடி வந்து கண்டுபிடிச்சிட்டா நம்ம மாட்டிப்போமே, கௌதமை காப்பாற்ற முடியாமல் போயிடும், அதனால் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட்டோவில் ஏறுறாங்க. அப்போ தான் வந்து ஆட்டோ டிரைவர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, எதுக்காக வந்து நீங்கள் வந்து போயிட்டு போயிட்டு வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க, எதுவாக சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன் அப்படிங்கிறப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து அவர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க.
ஆமாம் உங்கள் புருஷன் பேர் என்னம்மா அப்படின்னு சொல்கிறப்ப கௌதம் பழனிசாமி அவர் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு. என்னம்மா சொல்கிறீங்க, அவரோட வந்து மனைவியாக இருந்துக்கிட்டு எங்ககிட்ட வந்து உதவி கேட்கலாமா? இந்த ஆட்டோவே அவர் தாம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது, அவரால் தான் என் குடும்பம் வந்து இப்போ மூணு வேளை நல்லபடியாக சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, உங்களுக்கு உதவி செய்யலைன்னா நான் எப்படி அப்படின்னு இருந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருந்த வந்து ஃபோன் நம்பரை வந்து இப்போதைக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து மதுமிதா வந்து பார்த்துட்டு ரொம்ப நன்றி, உங்கள் உதவியை மறக்க மாட்டேன் அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும்மா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சி சிம் கார்டை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரிம்மா ஆனால் ஃபோன் வந்து அவள் எதுவும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு இந்த அவங்க தங்க மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. என்னம்மா இந்த உதவிக்கு போய் தங்கத்தில் மோதிரம்லாம் கொடுக்குறீங்களே அப்படின்னு. அது அதுக்காக கிடையாது, உங்களோட நல்ல மனசுக்காக கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா வந்து பெருந்தன்மையோடு அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ம மதுமிதா வந்து அந்த ஃபோன் நம்பரை வச்சு கரெக்டாக முதல்ல சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யார் இது தேவையில்லாத நேரத்தில் தெரியாத நம்பரில் ஃபோன் வருது அப்படின்னு சொல்லி சந்தோஷ் யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்போ தான் கரெக்டாக வந்து மறுபடியும் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மதுமிதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்கே இருக்கீங்க, உங்களை தேடி வந்து நான் தே தே கண்டுபிடிக்கவே முடியல, இப்போ எனக்கு ஒன்றுமே பண்ணுறதுன்னு என்ன செய்யறதுன்னு புரியல அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல வந்து இந்த அம்மன் கோயிலுக்கு வாங்க, நான் பத்திரமா தான் இருக்கேன். அப்போ கௌதம் எங்கே இருக்காரு, அவர் ஏன் உங்கள் கூட இருக்காரா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நான் வேறு இடத்துல இருக்க சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு சந்தோஷ் வந்து சரின்னு கிளம்பி வராங்க. அந்த சமயத்தில் மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணி ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் வந்து ஸ்பீக்கரில் போட்டு, அக்கா என்னக்கா நடக்குது, நான் ஒரு நாள் வெளியூர் போயிட்டு வந்தால் இது அதுக்குள்ளே வந்து என்னென்னமோ நடந்து போயிருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப நான் அதை எல்லா விஷயங்களும் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி மொதல் வேலையாக நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, நீ முதல்ல வந்து நம்ம ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிகிட்டு அழைச்சிட்டு இங்கே கோவிலுக்கு வா, நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த நம்பர் யாருது அப்படின்னு நான் தான் சொல்கிறேன்ல, நேரில் வா, எதுவாக இருந்தாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இங்கே பார்த்தா கரெக்டாக வந்து தகவல் வருது இவருக்கு, அதிகாரிக்கு, இந்த மாதிரி வந்து மதுமிதாவோட ஃபோன் வந்து இந்த பக்கமாக போயிட்டுருக்கு, அதை வந்து நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிங்க, வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வேக வேகமாக கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த ஃபோன் நம்பர் வந்து அவர் வண்டி ஓட்டுறவர் இருக்கார்ல, அவர் வச்சுருக்காருங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியாது. அதனால் அதை நோக்கியே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சகுந்தலா வந்து ஃபோன் பண்ணி அதிகாரிக்கு சொல்கிறாங்க, மதுமிதா இருக்கிற இடம் கண்டுபிடிச்சாச்சு, அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நல்லது, கண்டுபிடிச்சாச்சுன்னா முதல்ல என்கிட்ட அழைச்சிட்டு வா அப்படின்னு. அதெல்லாம் முடியாது அப்படின்னா எனக்கு வந்து பிரச்சனை ஆகிடாதா என்ன, இங்கே பாருங்கள் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறது தான் நீ செய்யணும், நீ சொல்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே வந்து அபிஷேக் பின்னாடியிலேருந்து வந்து கேட்குறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணுறியே, இதே நீ இப்போ செய்ய போகிற முடிவை தானே நான் வந்து எடுக்கலான்ட்டு இருந்தேன் மதுமிதாக்கு, நீ மட்டும் செஞ்சால் நியாயம், நான் செஞ்சால் தப்புன்னு என்ன திட்டுறியே, இங்கே பாரு கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக நடக்கணும், இப்போ வந்து ஆல்ரெடி வந்து அவள் மாட்டிக்கிட்டு இருக்கா, அங்கேருந்து வந்து தப்பிச்சு போயிருக்கா, இப்போ வந்து எங்கே தேடினாலும் வந்து அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம மேலே எந்த பழியும் வராது, அதை முதல்ல புரிஞ்சுக்க, அவள் என்கிட்டயே அவ்வளோ தூரம் திமிரா பேசிக்கிட்டு இருக்கா, அவளெல்லாம் நான் வந்து சும்மா லேஸ் போக்கில் வந்து விட்டு வச்சிருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப, அம்மா நான் நீ இவ்வளோ புத்திசாலியாக இருக்க, நான் தான் வந்து எல்லா திட்டத்தையும் வந்து தேவையில்லாமல் சொதப்பிட்டேன் போல் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு இப்பயும் சொல்கிறேன், நமக்கு வந்து இந்த மொத்த சொத்து கௌதம் கிட்டேருந்து வா அடையிறதுக்கு வந்து யாரும் தடையாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் இத்தனை வருஷம் காத்திருந்து ஒவ்வொரு விஷயங்களும் பொறுமையாக செஞ்சிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ வந்து எடுத்தவன் கௌதம்னு செஞ்சு தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையிலையும் மா மாட்டி விட்டுக்கிட்டு இருக்க. உனக்காக வந்து நான் மேற்கொண்டு வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா இந்த விஷயத்தெல்லாம் அசால்ட்டாக நான் தூசி மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பேன். நீ கொஞ்சம் நேரம் வந்து எதை செஞ்சாலும் வந்து நிதானமாக பொறுமையாக யோசி அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா கிளம்பி போகிறாங்க. அம்மா என்ன இவ்வளோ புத்திசாலியாக இருக்காங்க, நம்ம தான் வந்து சொதப்பிட்டு இருக்கோமோ அப்படின்னு அபிஷேக் கை தட்டிக்கிட்டே மதுமிதா அவன் ஆட்டம் முடிஞ்சுங்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கிறதே வேறங்கிறது அவங்களுக்கு தெரியல.